Kuwait Jahra Red Palace இதை பார்க்குறதுக்காக வேண்டி நாம் வந்துட்டு கிட்டத்தட்ட 2 பஸ் மாதிரி ஒரு மாதம் 2 மாதம் பிளான் பண்ணி வந்திருக்கிறோம். லாஸ்ட் டைம் வெளிக்கிட்ட போக வந்து பார்த்திங்கன்னா பஸ் பிரச்சனை, X5 plan பண்ணியிருந்தேன். X5 இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது பார்த்தா X5 எப்போவுமே வராதான், இருந்துறக்கத்தான் வருமா. ஆனால் நம்மளோட சிட்டிக்கு போனால் சிட்டியில் இருந்து நம்ம வந்துட்டு டிரெக்டாக வந்துட்டு ஜஹராக்கு பஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பிளானை போட்டு அதுக்கு பட்ஜெட்லாம் ரெடி பண்ணணுமே, ரெடி பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு நம்ம வர ஆரம்பித்தோம். இப்போ சைட்டில் லெஃப்ட் சைடில் பார்க்குறது தான் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா Red Palace. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக 2 மணி 2:40 ஆகுது. சரியாக 4:30க்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க இந்த Jahra Red Palace-ஐ. ஸோ அது வரைக்கும் நம்ம இங்கே வந்துட்டு ரவுண்ட் பண்ணுவோம், சும்மா சுற்றி பார்ப்போம். இதில் நிறைய விஷயங்கள் சொல்ல இருக்குது. எப்படி வந்தோம், எத்தனை நம்பர் பர்வானியால் இருந்து பஸ் ரூட்டு, இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு. எல்லாத்தையும் வந்துட்டு ஒவ்வொன்றா பார்ப்போம், சரிங்களா? ஸோ 4:30க்கு தான் ஓப்பன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ டைமிங்கை காட்டுறேன் பாருங்கள். ஸோ இன்றைக்கு 4:30லேருந்து 8:30 மட்டுக்கு திறந்துருக்கும். நாம் வந்துட்டு ஃபர்வானியாவிலேருந்து ஃபஸ்ட்டு நாம் எடுத்த பஸ்ஸு 21A 21A எடுத்து சிட்டிக்கு போனோம். சிட்டியில் இருந்து சிட்டியில் சரியாக அல் முபாரக்கியா கிட்ட ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும். அந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்து 103 எடுத்து நாம் என்ன செஞ்சோம், ரெட் பேலஸுக்கு வந்து, அதாவது ஜஹ்ராவுக்கு வந்து சேர்ந்துட்டோம். அங்கே ஜஹ்ராவில் சரியாக ரெட் பேலஸு பக்கத்துலேயே நிப்பாட்டுவாங்க, கொஞ்சம் பக்கத்தில் நடந்து வர வேண்டியிருக்கும். அப்படித்தான் நம்ம வந்துட்டு ரெட் பேலஸுக்கு வந்தோம். வந்துட்டோமா, ஆனால் உள்ளே போயிடுமாண்டா இல்லை, 4:30க்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். அது வரைக்கும் நம்ம இதில் பக்கத்துலேயே ஒரு பார்க் இருக்குது. அது கிட்டத்தட்ட 5 மணிக்கு தான் க்ளோஸ் பண்ணணும்னு போட்டிருக்கு. ஸோ அதுக்குள்ளே போய்ட்டு நம்ம வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு பக்கத்தில் வேறு எதுவும் இடம் இருக்கா பார்க்குறதுக்கு அப்படின்றத பார்த்துட்டு நம்ம வந்துட்டு கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே ரெட் பேலஸ்க்குள்ளே வீடியோ எடுக்க விடுவாங்களா அப்படின்றது தெரியலை. பார்க்கலாம், நமக்கு சான்ஸ் இருந்து எடுக்க விட்டாங்க அப்படின்னாக்கா நல்லா நல்லோம். ஸோ ஓகே, கிட்டத்தட்ட 1.5 மணி நேர பயணத்துக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு Jahra வந்து சேர்ந்துருக்கோம். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு இந்த பார்க்கை பார்ப்போம். ரெட் பேலஸ் பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கை பார்த்துட்டு 4:30க்கு உள்ளே போவோம்.
ஸோ நம்ம வந்துட்டு இப்போ அந்த பார்க்குள்ளே தான் இருக்கோம். இந்த பார்க்குலேருந்து நேராக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று தெரியுதா? நான் பக்கத்தில் போய் காட்டுறேன். அதுதான் வந்துட்டு ரெட் பேலஸு. இப்போது அது வந்துட்டு 4:30க்கு திறப்பாங்க. இந்த பார்க் வந்துட்டு சரியாக 5 மணிக்கு மூடுவாங்க. நம்ம அதுக்கு இடைப்பட்ட நேரம் வரைக்கும், அதாவது 4:30 மட்டுக்கு இங்கே இருந்துட்டு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கிறேன். உள்ளே என்ன இருக்குது, எப்படி இருக்குது, எதுவுமே தெரியாது. பாருங்கள் இந்த பார்க்க, இது சின்ன பிள்ளைகளுக்கான பார்க், சிறுவர்களுக்கான பார்க்கு. வந்துட்டு ஃபேமிலியோடு இருந்துட்டு போகிற மாதிரி இருக்குது. இங்கே வந்தா இருக்கா, அது வாஷ்ரூம், சரிங்களா? வாஷ்ரூம் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணி கொள்ளையிலும். வந்துட்டு தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க, புறா நிற்கிது. ஸோ இந்த இடத்த வந்துட்டு லைட்டாக சுற்றி காட்டிடுறேன். ரெட் பேலஸ் உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தெரில. பட் அங்கெல்லாம் பீரங்கிலாம் வச்சுருக்காங்க, அதையும் காட்டுறேன் நான் உங்களுக்கு. செம்ம வெயிலுங்க, அடிச்சு ஊற்றுது. அடுத்தது நான் பக்கத்தில் வேறு எதுவும் இடம் இருக்கா பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்த்தேன், ஒன்றுமே இல்லை. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம இதைத்தான் நின்று பார்த்துட்டு போக வேண்டியிருக்கும். அகைன் நான் ஒருக்கா சர்ச் பண்ணி பார்க்குறேன். அப்படி ஏதும் பக்கத்தில் நம்ம பார்க்குற அளவுக்கு இருக்குது அப்படின்னா நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன், காட்டாமல் போக மாட்டேன் இருந்துச்சு அப்படின்னா, சரிங்களா? ரெட் பேலஸ் இந்த இருக்கா, அந்த பக்கம் இருக்குது. ஃபுல்லாக வெளி அடைச்சிருக்கு, அதாவது கம்பி போட்டிருக்காங்க. அந்த பக்கத்துக்கு நாம் போக முடியாது. ஆனால் நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஆனால் உள்ளே போவோம். சரியாக 4:30க்கு ஓப்பன் பண்ணதோட நான் உள்ளே போயிட்டு பார்க்குறோம். அது வரைக்கும் நான் இப்படி காட்டுறேன் பாரு. இந்தா இருக்குது பாருங்கள், இருக்கா? இப்படி தான் இருக்குது. நம்ம வந்துட்டு 4:30க்கு உள்ளே போயிட்டு அந்த பக்கம் என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம், சரிங்களா? அது வரைக்கும் இந்த பார்க்க பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. பார்க்கல கூட யாருமே இல்லை. ஒரு என்னலான இடம் ஒன்று தேடுறேன், பார்ப்போம் ஏதாவது செட் ஆச்சுன்னா போய்ட்டு உட்காருவோம். அதுக்கு முன்னால் சாப்பிட ஏதாவது ஒரு இடத்த தேடணும். நான் பக்கத்தில் ஏதாவது சாப்பிட கடைகள் இருக்கா அப்படின்றத பார்க்குறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதையும் காட்டுறேன், எவ்வளோ போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இங்கேருந்து ஜஹ்ராட ஹைவே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன், சரிங்களா? வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஹைவே இருக்குது. ஃபுல் ரோட்டையும் பாருங்க. அங்கே மட்டும் ஃபுல்லாக எல்லா இடம் மரமாக தான் இருக்குது. நல்லா இருக்குது வாக் பண்ணுறதுக்கு, நடந்துட்டு வர்றதுக்கு.
ரொம்ப நேரமாக சாப்பாடு தேடி கடைசியாக ஒரு இடத்துல போயிட்டு சாப்பிட்டோம். அந்த சாப்பாட்டை வேணால் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பள்ளி ஒன்று இருந்துச்சு. எங்கே பள்ளியை காணோம்? நான் உள்ளுக்கு ரவுண்டு போட்டோட பக்கத்தால் வலது பக்கத்தில் ஒரு ரோட்டு ஒன்று போச்சு. அந்த ரோட்டால் வந்தால் இப்படி ஒரு இடத்துல சீஸ் கடை மாதிரி இருந்துச்சு. அந்த சீஸ் கடையில் தான் நான் இப்போ வீடியோவை போடுறேன் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு ஐட்டம் வந்து வாங்கி சாப்பிட்டேன். பரவாயில்ல. மொத்தமாக ஒரு தண்ணி போத்தல், அதுக்கப்புறம் அந்த சீஸ், இது அந்த அது என்ன பேர்னு தெரில, ஏதாவது இருந்தால் தாங்கப்பா. Srilankaக்காரங்க இருந்தாங்க. அதோட அவர்கிட்ட கேட்டேன், தமிழ் பேசுகிறவர் இருந்தார், அவர்கிட்ட கேட்டேன். அவர் உடனே இதை தந்தார். அப்போது அதுக்கு வந்துட்டு மொத்தமாக 450, அதுக்கு வந்துட்டு மொத்தமாக 450 பில்ஸ் போச்சு. சரிங்களா? இப்போ நம்ம திரும்பிட்டு போவோம். இப்போ வந்துட்டு 4:15, 4:30க்கு திறப்பாங்க. ஸோ இங்கேருந்து போகிற டைம் 15 நிமிஷம் ஆயிடுச்சு அப்படின்னா சரியாக இருக்கும். மக்களே, டைம் பார்த்தீங்க அப்படின்னா 4:45, வெள்ளிக்கிழமை. இல்லை, வெள்ளிக்கிழமை இது போட்டிருக்குது 4:30லேருந்து 5 மணி மட்டும், சாரி 4:30லேருந்து 8:30 மட்டுக்குன்னு போட்டிருக்காங்க. ஆனால் இன்னும் திறக்க இல்லை. வெள்ளிக்கிழமையில மூடியா என்ன இளவுன்னு தெரிலங்க. 15 நிமிஷமா, 15 நிமிஷம் இல்லை, 2 மணிக்கே வந்துட்டேன். 2 மணிக்கு வந்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரமாக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் இதுக்கு போகிறதுக்கு. ஆனால் இன்னும் திறக்கலை. தெரில எப்போ திறப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்றைக்கு திறக்கலாட்டி அவ்வளோதான், வந்தது வேஸ்ட்டு, ஃபுல்லாக வேஸ்ட்டு. கிட்டத்தட்ட லீவ் நாள் தூங்காமல் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். பார்ப்போம். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா 5 மணி. சரிங்களா? 5 மணி. ஒரு டீம் வந்து நிற்கிதாங்க. நீங்கள் பாருங்கள், அதில் ஒரு டீம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு, நம்மளை மாதிரி தான் பார்க்க வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் திறக்க இல்லை, இன்னும் திறக்கலை. 5 மணி ஆயிடுச்சு. சரிங்களா? நீங்கள் 4:30ன்னு சொன்னால் நீங்கள் ஒரு 5:30 போல் சரி வாங்க. ஏன்னு சொன்னால் ஏர்லியாக திறக்கிறானுங்க இல்லை. ஸோ கைஸ் 5:20 இப்போ தான் ஒருத்தன் உள்ளுக்க ஊசலாடுற இது தெரியுது. வந்து எத்தனை மணிக்கு திறக்கிறான்னு தெரில. 5:20 தான் வந்துக்கிறாப்புல. இனி அவன் உள்ளே போயிட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு வந்து திறக்கிறதுக்கு எப்படி 5:30 ஆகும், 4:30 5:30ஆண்டு நமக்கு டவுட்டை கிளப்பி விட்டான். சரி பரவாயில்ல, 5:30க்கு சரி திறந்தாலும் நம்ம உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வரதுக்கு ஒரு 6 மணியை சரி எடுக்கும். பார்ப்போம், 6:30க்குள்ளே முடிச்சுட்டு போயிடணும். அப்போ தான் பஸ்ஸு கிடைக்கும்.